ட்ரம்ப் வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி தான் கிட்டத்தட்ட 180 நாடுகள் மேல டாரிஃபா அறிவிச்சாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து முழுசா 10 நாள் கூட முடியல, அதுக்குள்ள 90 நாளைக்கு அந்த டாரிஃப்க்கெல்லாம் பாஸ் கொடுத்துட்டாரு.
Jumping a little bit out of line. They were getting yippy, they were getting a little bit yippy, a little bit afraid. Somebody had to do what we did, and I did a 90-day pause for the people that didn't retaliate, and that's what I did with China, because they did retaliate. A deal's going to be made with China. A deal's going to be made with every one of them, and there'll be fair deals. I just want fair. They will be fair deals for everybody, but they weren't fair to the United States. They were sucking us dry, and you can't do that. Yeah, I saw last night where people were getting a little queasy. I think everything had, well, the big move wasn't what I did today. The big move was what I did on Liberation Day.
ஆக்சுவலா பிரச்சனை என்னன்னா, ட்ரம்ப் வந்து ஏதோ ஒரு ஆளா இருந்தா பரவாயில்ல, ஈவன் ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த ஆள் இப்படிதான்டா மாத்தி மாத்தி பேசுவான், முதல்ல ஒண்ணு சொல்லுவான், திரும்பி மாத்தி ஒண்ணு சொல்லுவான், அவனை நம்பி அந்த காரியத்துல எல்லாம் இறங்க முடியாது, அவனுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுறலாம். பட் பிரச்சனை என்னன்னா, ட்ரம்ப் அமெரிக்காவோட அதிபர். அவர் என்னதான் மாத்தி மாத்தி பேசுற ஆளா இருந்தாலும் அவர் வார்த்தைக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல. பின்ன வேல்யூ இல்லாமையா உலகம் ஃபுல்லா எக்கச்சக்க விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட் இறங்கி ஏறினதை கூட விட்டுருங்க, நம்ம ஆப்பிள் அண்ணாச்சி டிம் குக் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ட்ரம்ப் tarrif அறிவிச்ச உடனே தடாலடியா எக்கச்சக்க ஆப்பிள் போன்ஸை ஐபோன்ஸை இந்தியால இருந்து யூஎஸ்க்கு ஷிப் பண்ணியிருக்காரு.
Now, reports suggest that Apple has flown out 1.5 million iPhones, about 600 tons worth, from India to the United States in recent weeks.
அதுவும் நியூசஸ்லாம் எப்படி வருதுன்னா, சென்னை ஏர்போர்ட்ல தான் இந்த சம்பவம்லாம் நடந்துச்சாம். ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் நிறைய வாய்க்கா தகராறுலாம் இருக்கிறதுனால ஆப்பிள் என்ன பண்ணியிருக்காங்க, சைனால இருக்க மேனுஃபேக்சரிங் யூனிட்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் முன்னாடியே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நடந்த விஷயம். இப்போ இந்த tarrif வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே இந்தியால மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட ஐபோன்ஸ்லாம் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் இம்மீடியட்டா யூஎஸ்க்கு ஷிப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா tarrif டெட்லைன் முடிஞ்சிருச்சுன்னா அதற்கு பிறகு யூஎஸ் கவர்மெண்ட் சொன்ன வரி அவங்க கட்டி ஆகணும், ஒவ்வொரு போனுக்கும் கட்டி ஆகணும். அதனால மார்ச் மாசத்துல இருந்தே சென்னையில இருக்க ஃபாக்ஸான் ஃபேக்டரியில ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணி 600 டன் ஐபோனை பேக் பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிருக்காங்களாம். ஒவ்வொரு கார்கோ விமானத்திலையும் கிட்டத்தட்ட 100 டன் ஐபோன்ஸை பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்களாம். இந்த மாதிரி 6 கார்கோ விமானம் அமெரிக்காவுக்கு ஐபோன்ஸை தூக்கிட்டு போயிருக்கான். இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த சென்னை ஏர்போர்ட் அதிகாரிகளுக்கு காசு கொடுத்ததாகவும் லாபி பண்ணதாகவும் சில செய்திகள்லாம் வெளியே வருது. ஏன்னா யூஸ்வலா சென்னை ஏர்போர்ட்ல கஸ்டம் கிளியரன்ஸ்க்கு 30 மணி நேரம் ஆகுமா, அதனால லாபி பண்ணி 6 மணி நேரத்திலேயே அந்த போன் எல்லாம் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இப்படி கஷ்டப்பட்ட ஆப்பிள் இந்தியால இருக்க ஃபேக்டரி ஒர்க்கர்ஸை ப்ரெஷர் அப் பண்ணி ஏர்போர்ட் அதிகாரிகளை ப்ரெஷர் அப் பண்ணி ஐபோன் அமெரிக்கா கொண்டு வந்தா இவர் அடுத்த 90 நாளைக்கு டாரிஃப்லாம் எதுவும் கிடையாதுப்பா அப்படின்னு அசால்ட்டா சொல்லிட்டாரு. அது மட்டுமா சொன்னாரு, ஸ்மார்ட் போன்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்ஸ் போன்ற கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ் எதுக்கும் tarrif இல்லைன்னு சொல்லிட்டாரு. இன்ஃபேக்ட் அந்த டாரிஃப்க்கு பயந்து தான் டெல், மைக்ரோசாஃப்ட், லெனோவா எல்லாம் அவசர அவசரமா அவங்களோட வெவ்வேறு நாடுகள்ல மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கன்சியூமர் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸை அமெரிக்காவுக்கு கொண்டு வந்தாங்களாம். இவர் கடைசியில எலக்ட்ரானிக் கூட்ஸ் எதுக்கும் tarrif இல்லப்பான்னு சொல்லிட்டாரு.
In a move that marks a significant pivot in President Trump's tariff policy towards China, the U.S. Customs and Border Protection issued new guidance late Friday, stipulating smartphones, computers, and many other tech devices will be exempted from new tariffs imposed by President Trump.
ஆக்சுவலா இதை ஏன் சொன்னார்னா, எலக்ட்ரானிக் கூட்ஸுக்கு மட்டும் ஏன் tarrif இல்லைன்னு சொன்னார்னா, தலைவர் tarrif அறிவிச்ச உடனே எல்லா நாடுகளும் அமெரிக்காவுக்கு போன் அடிச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்க செஞ்சு தரோம், டாரிஃபை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
I'm telling you, these countries are calling us up, kissing my ass. They are dying to make a deal. Please, please, sir, make a deal. I'll do anything. I'll do anything, sir. And then I'll see some rebel Republican, some guy that wants to grandstand, say, I think that Congress should take over negotiations. Let me tell you, you don't negotiate like I negotiate. Congress takes over negotiating. Sell America fast because you're going to go busted.
ஆனா சைனா மட்டும் என்ன பண்ணுச்சு, ட்ரம்ப்புக்கு ஃபோன் கால் போடாம நீ எனக்கு 34% tarrif ஏத்துறியா, நானும் உனக்கு 34% tarrif ஏத்துறேன்னு சொல்லி 34% டாரிஃபை அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் மேல போட்டுச்சு. அடுத்து ட்ரம்ப் என்ன பண்றாரு, என்னது நீ என்கிட்ட டீலுக்கு வராம என்ன எதிர்த்து என்னோட ப்ராடக்ட்ஸ் மேல டாரிஃபை போடுறியா, அப்போ உன் ப்ராடக்ட்ஸ் மேல 50% tarrif போடுறேன்னு சொல்றாரு. உடனே சைனாவும் என்ன பண்ணுது, சரி நாங்களும் 50% tarrif போடுறோம்னு சொல்லுது. உடனே ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இல்ல, இது வெறும் 50% tarrif இல்ல, ஏற்கனவே உன் மேல 34% tarrif போட்டோம் பத்தியா, அது பிளஸ் 50%, சோ மொத்தம் 84% tarrif பா அப்படின்னு சொல்றாரு. உடனே சைனா என்ன சொல்லுது, அப்படியா, அப்ப அதே 84% tarrif உன்னோட ப்ராடக்ட்ஸ்க்கும் நான் போடுறேன்னு சொல்லுது. அடுத்து இந்த 84% 125% ஆக்குறாரு ட்ரம்ப். ஏற்கனவே ஏதோ ஒரு 20% இருக்கான், அது எக்ஸிஸ்டிங் டாரிஃபா, சோ இது ரெண்டுத்தையும் சேர்த்தா 145%. சைனா இதுக்கு என்ன பண்ணுச்சுன்னா அதுவும் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் மேல 125% டாரிஃப்னு சொல்லிருச்சு. இப்ப ட்ரம்ப்புக்கு என்ன பிரச்சனைனா, சண்டைக்கு வாடா அப்படின்னு சைனாவை கூப்பிட்டாரு. சைனாவும் சண்டைக்கு ரெடியா தான் இருக்கு, நான் சண்டைக்கு ரெடி தான்ப்பா அப்படின்னு சைனா ரெடி ஆயிடுச்சு. ஆனா பிரச்சனை என்னன்னா, சைனால இருந்து தான் அவங்க யூஸ் பண்ற எக்கச்சக்க கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ் அமெரிக்காக்குள்ள இம்போர்ட் ஆகுது. இப்ப ட்ரம்ப் அப்படியே விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எல்லா பொருளோட விலையும் டபுள் மடங்குக்கு மேல ஏறிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த போன் ஒரு ஐபோன்னு வச்சுக்கோங்க, சும்மா சொல்றேன், இது சைனால மேனுஃபேக்சர் ஆகி அமெரிக்கால இம்போர்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இதோட விலை இதுக்கு முன்னாடி $1000 இருந்துச்சுன்னா, 20% டாரிஃபோட $1000 இருந்துச்சுன்னா, இதுக்கு மேல 125% tarrif போட்டா என்ன ஆகும், $2250 மாறும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன், எக்ஸாக்ட் கால்குலேஷன்லாம் சொல்ல. 1 லட்சம் ரூபாய்க்கு வித்த போன் அடுத்த நாளே 2.25 லட்சம் ரூபாய்க்கு விற்கும். அந்த அமெரிக்கா கிட்ட அவ்வளோ electronic items, consumer electronic items உருவாக்குற மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் இல்லை. ஸோ இந்த பஞ்சாயத்துல உண்மையான அடி யாருக்குன்னா ட்ரம்ப்புக்கு தான். அதனால ட்ரம்ப்புக்கு தெரியும், இதை இன்னும் கொஞ்ச நாள் கொண்டு போனோம்னா அமெரிக்காவுக்கு தாண்டா அடி விழும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சைனாவோட சண்டை தான்ப்பா, 145% tarrif சைனா ப்ராடக்ட்ஸ்க்கு உண்டு தான்ப்பா, ஆனா சைனால இருந்து இம்போர்ட் ஆகுற எந்த கன்சியூமர் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ்க்கும் tarrif கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால எல்லா consumer electronic products including China products tariff கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். இந்த குப்புற விழுந்தாலும் மண் ஒட்டலன்னு வைங்கள, அதை தான் இப்போ ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, சைனாவோட பிரசிடென்ட் ரொம்ப நல்ல மனுஷன் தான், என்னோட நண்பர் கூட, எப்ப வேணா அங்க இருந்து எனக்கு கால் வரலாம், அவரோட காலை எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பேசி வச்சிருக்காரு. ஆக்சுவலா தெரியல, இப்படி ட்ரம்ப் அடிக்கிற பெல்ட்டியை பார்த்தா எனக்கு தோணுது, காமன் மேனா தோணுது, இந்த சைனா ரிட்டாலியேட் பண்ணுச்சுல அந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் ஒன்னா சேர்ந்து ரிட்டாலியேட் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரம்ப் வாயை புத்திட்டு போயிடுவார், அப்படியே அந்த பெல்ட்டி அடிச்சிருவார். ஃபார் எக்ஸாம்பிள் யூரோப் வந்து ஆட்டோமொபைல்ஸ்ல கிங்கா இருக்காங்க, கார் மேனுஃபேக்சரிங்ல கிங்கா இருக்காங்க, அவங்களோட கார் தான் அமெரிக்கா ஃபுல்லா ஓடுதுன்னு ட்ரம்ப்பே ஒத்துக்கிறார். சோ இப்போ யூரோப் போர்க்கொடியை தூக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரம்ப் என்ன பண்ணுவாரு, இந்த இம்போர்ட் பண்ற கார்களுக்கு மட்டும் tarrif கிடையாதுப்பா, யூரோப் மட்டும் இல்ல எந்த நாட்டுல இருந்து கார்களை இம்போர்ட் பண்ணாலும் அதுக்கு tarrif கிடையாதுப்பா அப்படின்னு பெல்ட்டி அடிச்சிருவார் போல. அப்படி பண்ணுவாரா இல்லையான்னு தெரியாது, ஆனா அப்படி தோணுது கைஸ். ஏன்னா குளோபலைசேஷனுக்கு பிறகு எந்த ஒரு நாடும் எல்லா விஷயங்கள்லயும் சிறந்து விளங்குறது இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாடு நல்ல கார் தயாரிக்கும், இன்னொரு நாடு போன்ஸை உருவாக்கும், இன்னொரு நாட்டுல சீப்பான லேபர்ஸ் கிடைக்கும், இன்னொரு நாட்டுல விவசாய பொருட்கள் நல்லா இருக்கும், இன்னொரு நாட்டுல மீன் வளம் நல்லா இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த நாடுக்குன்னு சில குறிப்பிட்ட விஷயங்கள் அட்வான்டேஜா இருக்கும், அதை அந்த நாடு மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும். சோ இப்படி ஒரு நாட்டை நம்பி தான் இன்னொரு நாடு இயங்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல நான் தாண்டா உலகத்தோட ஹெட்டு, நான் சொல்றது தாண்டா உலகத்துல இருக்க எல்லாரும் கேட்கணும், அப்படி கேட்கலன்னா உன் மேல வரி விதிச்சிருவேன் அப்படின்னு சொல்றதே எனக்கு ஏதோ கொஞ்சம் முட்டாள்தனமா தான் தோணுது. ஏன்னா அப்படி சொல்றவனோட நாடே மற்ற நாட்டுல இருக்க பொருட்களை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கு. சோ இவனுங்களாம் ஒண்ணு சேர்ந்து திருப்பி அடிச்சா அமெரிக்கா என்ன பண்ணும்னு தெரியல. பட் அப்படி ஒன்னா சேர்ந்து அடிக்கிற விஷயம்லாம் நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த அமெரிக்கா சைனா பஞ்சாயத்து போயிட்டு இருக்கிறதுனால சொல்றேன், அடிச்சா என்ன பண்ணுவாரு ட்ரம்ப் அப்படின்ற மாதிரி கேக்குறேன், ஒரு காமன் மேனா கேக்குறேன். ஸோ அவ்வளவுதான் கைஸ். இன்ஃபேக்ட் இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கூட வரலாம். அந்த அளவுக்கு ஃப்ரீக்வெண்டா அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களும் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.